25 நாள் 25 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸில் இன்றைக்கி நம்ம வந்து கொண்டக்கடலை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ பாதி பல்லாரி, பாதி தக்காளி, இஞ்சி பூண்டு, மல்லிக்கீரை இதெல்லாம் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். பல்லாரி தக்காளி சேர்த்துருக்கேன்னா அப்போ அதை போட்டு வதக்கிட்டு இருக்க வேண்டாம். காலையில் டைமில் அது வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா நல்லா அரையும் பட்டுரும். வேணா இது கொஞ்சம் இருக்குல்ல, ஒருத்தருக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அளவு இருக்கும். அதனால தான் எல்லாம் மிக்சியிலே அடித்து எடுத்துட்டேன். அப்போ நல்லா அடித்து வந்துடும். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு மல்லிக்கீரை இதெல்லாமே தனித்தனியாக வதக்கி எடுக்கலாம். இதுக்கெல்லாம் டைம் ஆகும். அதனால் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடிச்சிட்டிங்கன்னா வேலை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக காலையில் சீக்கிரமே முடிஞ்சிடும். அதுக்காகத்தான் எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து எடுத்திருக்கேன். இப்போ மசாலா ரெடி ஆகிட்டு நான் ஒரு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்து ஊறையும் வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட சீரக சம்பா அரிசி தான் இருக்குது. பொன்னி அரிசிலையும் பண்ணலாம். நீங்கள் எப்போவுமே சாப்பாட்டுக்கு பண்ணக்கூடிய சாப்பாட்டு அரிசிலையும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நெய்யும் ஆயிலும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கரெக்டாக 10 நிமிஷத்தில் காலையில் அவசரத்துக்கு ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும். அப்புறம் இது ஒரு 8 நிமிஷம் வேகிற டைம், அவ்வளோதான். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஆயில் விட்டாச்சு குக்கரில். ஆயில் விட்ட அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை எடுத்து கொட்டி தாளிச்சிட வேண்டியதுதான். ஆயிலில் ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இவ்வளவும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதே இது நீங்கள் மசாலாவில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். பிள்ளைங்க இதை கடிபடுன்னு சொன்னாங்கன்னா மசாலாவில் போட்டு அடிச்சிங்கன்னா அந்த ஆயிலில் அந்த பட்டை கிராம்பு போட வேண்டிய தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும், நல்லா வதங்கி வந்துடும். இந்த வதக்குற டைம்லேயே தேவையான உப்பும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் நெய் எடுத்த ஸ்பூன் எடுத்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வேணா அந்த நெய்யில் இந்த ஸ்பூனில் இருந்து நெய் கொஞ்சம் இருந்துச்சு ஒட்டிட்டு, அதனால் இதை இப்படி வதக்கி விடும்போது அந்த ஸ்பூனில் இருந்த நெய் எல்லாம் அதில் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கு தான் ஒரு 2 நிமிஷம் வதங்கி அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஃபஸ்ட்டு நம்ம விடும்போது பச்சை பச்சைன்னு இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைமில் நம்ம வந்து கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை கொஞ்சம் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்லியிருக்கேன் இது எல்லாமே ஒரு ஆளுக்கு தான் பண்ணுற அளவு. நீங்கள் 2 பேருக்கு 3 பேருக்கு பண்ணுறீங்கன்னா அந்த அளவை கொஞ்சம் கூட்டிக்கலாம். வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு கணக்கு பண்ணி காரத்துக்கு தகுந்தவாறு வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டு. நான் சொன்னேன்ல 2 நிமிஷம் வதங்கினாலே போதும். இப்போ கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம்.
கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கணும். கரம் மசாலா சேர்த்துக்கணும். கரம் மசாலா, கறி மசாலா, இறைச்சி மசாலா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறம் கொண்டக்கடலையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதான். அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் கொண்டக்கடலையில் எல்லாத்துலேயும் உள்ளே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமேல் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்தேன். அதுக்கு கரெக்டாக 2.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கிட்டேன். மிக்சி ஜாரை கழுகி விட்டேன். வேணா நம்ம மசாலா அதில் தான் அரைச்சோம் அப்படிங்கிறதுனால நிறைய மசாலா அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் நம்ம தண்ணி அதிலே விடும்போது அந்த மசாலாவும் சேர்ந்து இதில் மிக்ஸ் ஆயிரும். இதில் நான் ஒன் பார்ட் ரெசிபி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் இதுதான். இந்த மசாலா வதங்கின அப்புறம் தண்ணி விட்ட அப்புறம் தண்ணி கொதிச்ச அப்புறம் அரிசி போடுங்க, உடனே போட்டுறாதீங்க. அதே மாதிரி அரிசி போட்டு கொதி வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் மூடி போட்டு மூடணும். நிறைய பேர் அப்படியே தண்ணியை விடுறது, அரிசியை போடுறது, அப்படியே மூடி வைக்கிறது, அதெல்லாம் பண்ணவே கூடாது. கொதி வந்தக்கப்புறம் நீங்கள் வந்து மூடி போட்டுக்கோங்க. அப்போ நீங்கள் மூடின உடனே ஆவி வந்துடும் மேலே. ஸ்டீம் வந்த உடனே சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக 8 நிமிஷம் தான். 8 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். விசிலெல்லாம் போட தேவையே கிடையாது. 8 நிமிஷத்துக்கு அப்புறமேல் நீங்கள் விசில் போட்டுட்டு இறக்கிறணும், இல்லாட்டி அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதான். இனி 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடியாகி இருக்கும். பாருங்கள், 5 மினிட்ஸுக்கு அப்புறம் எல்லாம் ஆறியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா கொண்டக்கடலை பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கொண்டக்கடலை பிரியாணின்னு சொல்லலாம், கொண்டக்கடலை சாதம் சொல்லிக்கலாம், எல்லாம் நம்ம வைக்கிற பேர் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். காலையில் அவசரத்துக்கு கரெக்டாக 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கொண்டக்கடலை நான் எதுக்கு கொஞ்சம் எடுத்துருக்கேன்னா, ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, ரொம்ப இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க, கடிபட்டுட்டே இருக்குது அப்படிங்கன்னு. ஆனால் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்திருக்கோம். இப்போ குக்கர்லேயும் வேக வைக்கிறோங்கிறனால நல்லா வேக வெந்துரும் தான். ஆனால் வந்து கொண்டக்கடலை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு அது நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப கொண்டக்கடலையாகவே இருந்த மாதிரி இருக்கும். அதனால சாப்பிட மாட்டாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, கொண்டக்கடலை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நிறைய போட்டுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் அது ஒவ்வொருவரோட குழந்தைகளையும் பொறுத்து, உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி பருப்பு ரசம், லெமன் சாதம், தயிர் சாதம் அது மாதிரி பண்ணுறதுக்கு இது ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக காலையில் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். Thank you.